வணக்கம். இப்போ இந்த மாதவனுக்கு வந்து பயிற்சி கொடுத்தாச்சு. இப்போ அவர் என்ன பண்ணுறாருன்னா, காலையிலேருந்து மாலை வரைக்கும் என்ன செய்ய போகிறாரு, அப்புறம் 3 நாளுக்கு அப்புறம் என்ன செய்ய போகிறாரு, அப்புறம் 7-8 நாள் என்ன செய்ய போகிறாரு, அப்புறம் வந்து நடுநிலை பெற்ற உடல் ஆனதுக்கு அப்புறம் என்ன செய்ய போகிறாரு, அப்புறம் ஒரு நாள் காற்றை அருந்தி என்னவா ஆகும், ஒரு நாள் நீரை அருந்தி என்னவாகும், கடைசியில் கடின உழைப்பு சாப்பிட்டால் உடல் என்னவாகும், சாதாரண உணவை சாப்பிட்டால் என்னவாகும் என்பதை அவர் உள்வாங்கியிருக்காரு. அவர் அரை உரையுமே சொல்லுவார், இடையிடையே நான் திருத்தி சொல்வேன். சரியா? இப்போ காலையிலிருந்து நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, காலையிலேருந்து என்ன பண்ணுவீங்க?
காலைல எழுந்திரிச்சு நீரை எடுத்துக்கிறோங்க.
நீரை மருந்து அருந்திட்டே வருவீங்க.
நீரை மருந்தா இருந்துக்கிறோம்.
எத்தனை மணி வரைக்கும் அருந்துவீங்க? தோராயமா 11 மணி வரைக்கும் நீரை மருந்து அருந்துறீங்க.
தோராயமாக ஒரு 11 மணி முடியும் அருந்துவோங்க.
அப்போ சிறுநீர் எப்படி போகும்?
மஞ்சளாக போவாங்க.
சரி, அப்போ அந்த மஞ்சளாக போது உணர்ந்து முதல் நாளே உணர்வீங்க, அந்த நாற்றம் அடிக்கும்.
உணர்வு.
அப்பொழுது என்ன பண்ணுவீங்க? அந்த வாயில் இருக்கிற விஷத்தை இறக்கிறதுக்கு என்ன பண்ணுவீங்க? சில பேரிச்சம்பழங்களும் சில பொட்டுகளையும் சாப்பிட்டுட்டு, வேர்க்கடலை, பொட்டுக்கடலை, பேரிச்சம்பழம் நாக்கை சுத்தம் பண்ணி கீழே இறக்கி விட்றீங்க.
வாயில் இருக்கிறதுக்கு பேரிச்சம்பழமும் வேர்க்கடலை பொட்டுக்கடலை எடுத்து அந்த இது க்ளீன் பண்ணுறோங்க.
அதுக்கப்புறம் நீர் என்ன பண்ணுவீங்க? மருந்தாக அருந்து எத்தனை மணி வரைக்கும் கொண்டு போவீங்க?
மருந்தை 2 மணி முடியும் மருந்துங்க.
அப்போ 2 மணிக்கு என்ன சாப்பிடணும்னு சொல்லியிருக்கேன்? தோராயமாக கீரை சோறு.
2 மணிக்கு வந்து கீரை, லைட்டாக சாப்பாடு எடுத்து எடுத்து
இல்லை கொஞ்சம் சோறு போட்டு லைட்டாக சாப்பாடு போட்டு கீரை வச்சு சாப்பிட்டு பிணைஞ்சி சாப்பிட்டு அதை முடிச்சுக்கிறீங்க.
சாப்பிட்றோம்.
அதுக்கப்புறம் நீரை மருந்தாக இருந்துட்டு எத்தனை மணி வரைக்கும் கொண்டு போகிறீங்க?
நீரை மருந்தாக இருந்துட்டு 6 மணி 7 மணி.
ஒரு 6-7 மணி வரைக்கும், 6 அல்லது 7 மணி வரைக்கும் கொண்டு போகிறீங்க. 7 மணிக்கு என்ன சாப்பிடுவீங்க?
ஒரு சப்பாத்திங்க,
ஒரு சப்பாத்தி, வேண்டிய அளவு கீரை வைத்து, கீரை அல்லது காய்கறிகள்.
கீரை, காய்கறி காய்கறி
கீரை வேணால் கீரை வச்சுக்கலாம், காய்கறி வேணால் காய்கறி வச்சு நல்லா வணக்கி கிணக்கி வச்சு சாப்பிட்டு சுத்தம் பண்ணிகிட்டே வர்றீங்க.
சுத்தம் பண்ணிக்கிறோம்.
அடுத்த நாள் என்ன பண்ணுவீங்க? 10 மணிக்கு சாப்பிட எங்கே கொண்டு போவீங்க?
11 மணிக்கு கொண்டு போகிறோம்.
இப்படியே நீடிச்சிட்டே போகிறீங்க. அப்போ நீட்டி நீட்டி மெல்ல மெல்ல ஒரு 7-8 நாளுக்குள்ளே ஒரு வேளைக்கு வந்துடணும்.
ஒரு வேளைக்கு வந்து வரோம்.
அந்த ஒரு வேளை என்பது கட்டாயம்.
ஒரு வேளை கட்டாயம்
திருப்பி சொல்லுங்க, அந்த ஒரு வேளை என்பது கட்டாயம்.
கட்டாயம். ஒரு வேளை
சரி, இந்த ஒரு வேளை உணவில் இருந்துகிட்டே இருந்தீங்கன்னா ஒரு கட்டத்தில் உடல் வந்து அவரவர் எடைக்கு தகுந்த மாதிரி மாற்றி அமைச்சு இளைப்பது நின்று விடும். அப்போ குறிப்பிட்ட நாள், இப்போ 180 நாள் சொல்கிறான். இந்த 180 நாளுங்கிறது கட்டாயம் கிடையாது. உங்களுக்கு 100 நாள் கூட அமையலாம், 80 நாள் அமையலாம், 180 நாள் அமையலாம், அப்படிலாம் எது வேணால் அமையலாம். அப்பொழுது உடல் இருக்கிற எல்லா நோய்களும் மறைந்து விடும்.
எல்லா நோய்களும்
புற்றுநோயும் சக்கரை நோயும், இப்போ சொல்லக்கூடிய உலகத்தை அச்சுறுத்துகின்ற கொடிய நோய்கள்லாம் மூளை மறதி நோய், சக்கரை நோய், பேதி நோய், நுரையீரல் நோய், நுரையீரல் தொற்று நோய், அப்புறம் வந்து என்ன சொல்கிறாங்க, CAD, coronary artery disease, அப்புறம் கிரானிக் அப்ஸ்ட்ரக்டிவ் பல்மோனரி டிசீஸ், அதாவது நீண்ட காலம் இருக்கிற தொற்று நோய், நுரையிலிருந்து இதயத்துக்கு போகிற தொற்று நோய், அப்புறம் வந்து இதயத்திலிருந்து நுரையீரலுக்கு போகிற இரத்த குழாய் தொற்று நோய், அப்புறம் மறதி நோய், அப்புறம் வந்து கல்லீரல் நோய், அப்புறம் வந்து டிபி என்கிற கொடிய நோய், அப்புறம் சுவாச கோளாறு என்று சொல்லிருக்கிற வீசிங் ட்ரபிள் அந்த நோய் எல்லாமே போயிடும்.
சரியாயிரும். எல்லாம் சரியாயிரும்.
அப்படியே நீ சிறந்த மருத்துவனாக மாறிவிடுகிறாய்.
மருத்துவரம்
சரியா? சரி, அதுக்கப்புறம் என்ன பண்ணுறீங்க? ஒரு நாள் சாதாரணமாக சாப்பிட்டு பார்க்குறீங்க.
சாதா உணவு
அப்போ உடம்பு என்ன ஆகும்? எத்தனை கிலோ ஏறும்? தோராயமா 3-4 கிலோ ஏறும்.
3-4 கிலோ ஏறுங்கய்யா.
அப்படி ஏறுனது எத்தனை நாள் கரைச்சி எடுப்பீங்க? ஒரு 3 நாளில் நீரை மருந்தாக இருந்து கரைச்சி எடுப்பீங்க,
அடுத்த நீரை மருந்தாக எடுத்து அதை சரி பண்ணுறோம்.
அப்போ நாக்கில் மஞ்சளாக படியும்.
பல் மஞ்சளாக மாறும்.
அப்போ என்ன பண்ணுறீங்க? உப்பு போடாத ஒரு கீரை சாப்பிட்டு எடுத்துடுறீங்க.
விஷத்த வெளிய எடுக்கிறோங்க.
சரியா? சரி, இது முடிஞ்சிச்சா? அடுத்த ஒரு நாள் திடீர்னு கடின உழைப்பு வந்துடுது. அப்போ என்ன பண்ணுவீங்க? சில
பேரிச்சம்பழம் வேர்க்கடலைய சாப்பிட்டு, தண்ணி குடிச்சு கடின உழைப்பு செய்றோங்க.
பேரிச்சம்பழம் வேர்க்கடலை சாப்பிட்டு தண்ணி குடிச்சிட்டு கடின உழைப்பு செய்கிறீங்க. ஒன்றும் தப்பு கிடையாது.
செஞ்சுட்டு உடம்பு வெயிட் ஏறுதுங்க. ஒரு 3 கிலோ ஏறுதுன்னுச்சுன்னா, அடுத்த நாள் நம்ம வந்து நீர எடுத்துக்கிறோம் மருந்தா.
ஆமாம். ஆ, நீரை எடுத்து அதை சுத்தப்படுத்திக்கணும், கொண்டு வந்துடணும்.
எடுத்துக்கிட்டு அத சுத்தம் பண்ணி நம்ம பழைய மாரி கொண்டு வந்துக்கிறோங்க ஐயா.
சரியா? இப்படி அப்புறம் ஒரு நாள் என்ன பண்ணுறீங்க, உடல் எடை குறையுதா இல்லையான்னு செக் பண்ணுறதுக்கு என்ன பண்ணுறீங்க, ஒரு நாள் நீரை மட்டுமே அருந்தி பார்க்குறீங்க, எதுவுமே அருந்தாமல்.
செக் பண்ணி நீர மட்டும்.
அதான் 180 நாளுக்கு அப்புறம் தான். இன்னும் சொல்ல போனால் உடல் எடை இழைக்கவே இல்லைன்னு உறுதியானதுக்கு அப்புறம் தான் அந்த முயற்சி பண்ணணும்.
180 வெயிட்ட செக் பண்ணி பார்த்துட்டு.
அப்போ வெயிட்டை செக் பண்ணி பார்த்துக்கிட்டே வரணும். சரியா? தினமும் வெயிட்டை வந்து குறிச்சிக்கிட்டே வரணும். தினம் என்ன சாப்பிட்றேன்னு எழுதிட்டே வரணும். இதெல்லாம் பதிவாக இருக்கணும். அதாவது காணொலியும் பதிவாகணும், எழுத்து மூலமும் பதிவாகணும்.
2யுமே.
அப்போ 180 பக்கம் ஏடு வச்சு எழுதிட்டே வரணும், குறிப்பேடு வச்சு எழுதிட்டே வரணும். ரொம்ப கவனமாக இருக்கணும்.
ம். சரி.
இது பரிணாமத்தினுடைய முதல் முயற்சி.
ஆ.
மனிதன் யோகியாக மாறி அண்டத்திலிருந்து சக்தி எடுக்கிற முயற்சி. உலகத்தில் யாரும் செய்யாத முயற்சியை 2000 ஆண்டுகளுக்கு அப்புறம் நாம் செய்ய வர்றோம். அப்போ பொறுமையாகவும் நிதானமாகவும் செய்ய வேண்டும்.
கரெக்ட்டா
அவசரப்பட்டு யாரும் செய்யக்கூடாது. புரியுதா?
சரிங்க.
சீக்கிரம் நல்லாகும்னு மட்டும் நினைக்கக்கூடாது. ஆனால் உறுதியாக நம்புங்க.
தொடர்ந்து பயிற்சிய மட்டும் பண்ணிக்கிட்டு வரணும்.
தொடர்ந்து பயிற்சி பண்ணிட்டு வந்தீங்கன்னா அடிமேல் அடி வைத்தால் அம்பியும் நகரும். சரி, அதற்கப்புறம் தெய்வத்தால் ஆகாதெனினும் முயற்சி தன் மெய் வருத்த கூலி தரும்.
கண்டிப்பா. முயற்சிக்கு வெற்றி உண்டு. ஏன் வெற்றி உண்டு.
சரியா? வையத்துள் வாழ்வாங்கு வாழ்பவன் வானோரையும் தெய்வத்தில் வைக்கப்படும். அப்போ இந்த உணவை, குற்றமான உணவை நீக்கி நல்ல உணவை சாப்பிட்டு பழகுகின்ற பொழுது நீ ஒரு தெய்வமாக நீ மதிக்கப்படுவாய்.
நல்ல உணவு சாப்பிடணும். உடம்பு சுத்த தேகமா மாறும். சுத்த தேகமா உடம்பா மாறும்.
சுத்த தேகமாக மாறும். அது பரிசுத்த தேகமாக மாறும். குறிப்பாக சொல்லப்போனால் உள் சுத்த தேகமாக மாறிவிடும். இதுதான் அடிப்படை. அப்புறம் எல்லா நிலையான, அப்புறம் ஒரு நாள் காற்றை சாப்பிட்டு பார்க்குற, காற்று மட்டும் சுவாசித்து பார்க்கணும், அப்போ இடமே குறையல.
மருத்துவ
இப்போ பரிசுத்தமாகிவிட்டதுன்னு உறுதியாக நம்பலாம். நம்ம எடை காட்டி கொடுத்துரும். அதற்கப்புறம் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, நீரை மருந்தாகவும் காற்றை உணவாகவும் எடுத்து நீங்கள் நீண்ட காலம் வாழ முடியும். இது இயற்கை தந்த மிகப்பெரிய வைரம். இந்த வைரத்தை நாம் இழக்கவே முடியாது. இதற்காக எதையும் தியாகம் செய்யலாம்.
சரி, கண்டிப்பா.
இந்த நிலையில தான் நல்ல சுத்தமான திருமணம் நடக்கும். இந்த நிலையில தான் சுத்தத்தாக வருகின்றனால் ரத்தமும் விந்தும் அருமையாக கெட்டிப்படும். இயற்கை ரத்தம் உண்மையான அடர்த்திக்கு செல்லும்.
இருக்கு.
அதாவது மேக்சிமம் டென்சிட்டின்னு சொல்லுவாங்க. ரத்தத்தினுடைய உண்மையான அடர்த்தி எந்த கிருமிகள் வாழாது. அந்த உண்மையான ரத்த அடர்த்தி பெறுகின்றனால் ரத்தம் தூய்மையாக இருப்பதனால் விந்து கெட்டிப்படும், உடம்பு வஜ்ரமாக மாறும், உடம்பு காய்கல்பம் மாறும் என்பது திண்ணம். இதை உணர்ந்து நீங்கள் பிறருக்கு சொல்லித்தர வேண்டும்.
சரி.
அப்படி சொல்லித் தருவீங்களா?
சொல்லி தருவேங்க அவரு.
நன்றி.
கண்டிப்பா.
இந்த கையில் புத்தகத்தை வச்சு ஒரு படம் எடுத்துக்கலாம்.